என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் மூன்றாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கனி கொடுப்போம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் ஒன்பது வசனங்கள் முடிய. கனி கொடுப்போம். ஐயா, இது இந்த வருஷமும் இருக்கட்டும். லூக்கா பதிமூன்று எட்டு. நான் ஒரு அத்தி மரம் தோட்டத்துக்குள் நிற்கிறேன். தோட்டக்காரர் வருகிறார். இன்னொருவரும் வருகிறாரே. தோட்டத்து எஜமானோ என்னை பார்க்க வருகின்றார். ஆஹா! எஜமான், மூன்று முழு ஆண்டுகள் தேடுகின்றேன், கனி ஒன்றும் காணேன். இவ்விடத்தில் எதற்கு இந்த மரம்? இது நிலத்தை கெடுக்கும் கெட்ட மரம். வெட்டு வெட்டு, வேண்டாம் இது. தோட்டக்காரனின் மறுமொழி. தோட்டக்காரன், ஐயா ஐயா, இருக்கட்டும் ஐயா, இந்த ஓராண்டு இருக்கட்டும் ஐயா. சுற்றி கொத்துவேன், உரம் போடுவேன், திருமறையின் உரம் போடுவேன். எஜமான் பேசவில்லை, மௌனம் சாதிக்கிறார். அவருக்கு சம்மதம் போலும். தோட்டக்காரன், இது இனி கனி கொடுக்கும். கொடுத்தால் சரி, கொடாவிட்டால் வெட்டிவிடலாம். சுரத்தில்லை இவர் குரலில். உரமெடுக்கப் போகின்றார். ஓராண்டு பொறுத்து என்ன ஆகும்? கனி கொடுக்க வேண்டுமே, கவலைப்படுகிறேன். யோவானின் தொனி காதில் ஒலிக்கிறது. கோடரி வேறருகே வைக்கப்பட்டிருக்கிறது. குனிந்து பார்க்கிறேன். உண்மைதான். கனி கொடாவிடில் வெட்டி அக்கினியில் போடுவார்களாம். ஐயோ, கனி கொடுக்க வேண்டும், நான் கனி கொடுக்க வேண்டும். என்ன கனி கொடுப்பது? மனம் திரும்புதலுக்கேற்ற கனி. இதோ மனம் திரும்பி விட்டேன், பாவம் விட்டேன், பரிசுத்தம் தேடுவேன். பவுல் ஒன்பது கனி சொல்கின்றாரே. அன்பு தொடங்கி தயவு, சாந்தம் என்று முயல்வேன். அன்பாயிருந்தால் மீதி எல்லாம் சொந்தமாகும். இல்லை, கிறிஸ்துவில் நிலைத்திருந்தால் கூடை கூடையாய் கனி தருவேன். என்னை எப்படி வெட்டுவார்? நான் ஓராண்டல்ல, பல்லாண்டு வாழ்வேன், கனி கொடுப்பேன்.
எத்தனை உயரமாய் கிளை செழித்து வளர்ந்திருந்தாலும் கனி கொடாவிட்டால் கர்த்தர் பார்வையில் அது பட்ட மரமே, பயனில்லா மரமே. எத்தனை உயரமாய் கிளை செழித்து வளர்ந்திருந்தாலும் கனி கொடாவிட்டால் கர்த்தர் பார்வையில் அது பட்ட மரமே, பயனில்லா மரமே.
கனி தேடி வந்தேன், கனி காணவில்லை, கனி தர மாட்டாயோ அத்திமரமே. கனி தேடி வந்தேன், கனி காணவில்லை, கனி தர மாட்டாயோ அத்திமரமே. ஆண்டாண்டு காலங்கள் காத்திருந்தேன், இந்த ஒரு ஆண்டும் பொறுத்திருந்தேன். ஆண்டாண்டு காலங்கள் காத்திருந்தேன், இந்த ஒரு ஆண்டும் பொறுத்திருந்தேன். ஆனாலும் கனி உன்னில் காணவில்லையே, வீணாக அழிவாயோ அத்திமரமே. ஆனாலும் கனி உன்னில் காணவில்லையே, வீணாக அழிவாயோ அத்திமரமே. கனி தேடி வந்தேன், கனி காணவில்லை, கனி தர மாட்டாயோ அத்திமரமே.
ஜெபம். அப்பா பிதாவே, உம் சொற்கேட்டு அதன்படி செய்து அன்றாடம் உம்முடன் பேசி பேசி வாழ்ந்து நல்ல பலன் தர உதவி செய்யும். ஆமேன்.